இந்த இயக்கத்தை ஆரம்பித்து அறுபத்தி ஏழிலே ஆட்சியை பிடித்து அதை கலைஞர் கையில் ஒப்படைத்து போனார். கலைஞர் மிக வேகமாக அற்புதமாக இந்த நாட்டை ஆண்டார், இயக்கத்தை கட்டி காத்தார். அந்த தலைவரும் மறைகிற பொழுது தளபதியை கூப்பிட்டு என் பாதையை நடு என்று அறிவுறுத்தி அவரிடத்திலே முதலமைச்சரும் அதே போல் கழகத் தலைவர் ஒப்படைத்திருக்கிறார். என்னை பொறுத்த வரையில் நீண்ட நெடுங்காலம் கலைஞரோடு சற்று ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல் இருந்தவன். தளபதி அவர்களை நான் இளம் பிராயத்திலிருந்து அறிந்தவன். ஆனாலும் நானே இன்றைக்கு வியக்கிற அளவுக்கு, போற்றுகிற அளவுக்கு, சல்யூட் அடிக்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய பணியை ஆற்றுவதை பார்த்து மெத்த பெருமைப்படுகிறேன். காரணம், அவர் கலைஞரிடத்திலே பணியாற்றியவர், கலைஞரிடத்திலே கற்ற கற்றவர். அதே போன்று இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார். அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன், தலைவர் பெற்ற பேரும் புகழை விட, ஏன் உட்கார்ந்திருக்கிற தளபதி அவர்கள் பெறுகிற பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி. நான் என்ன ஜோசியக்காரனா? இல்லை. வேற வேற என்ன இடம், வேறு பதவி கிடையாது. இந்த வார்த்தையை ஒரு காலத்திலே கலைஞர் என்னிடத்தில் சொன்னார். யோதர என்னையும் மிஞ்சிடுவான் அவன், தளபதி வந்து அவனை மிஞ்சிடுவான். இது இன்றைக்கு நான் சொல்லவில்லை, தளபதிக்கு தெரியும், உதயநிதி தெரியும், நீண்ட நெடுங்காலமாக சொல்லி வருகிறேன். காரணம், இந்த இயக்கத்தை அழியாமல் காக்க வேண்டும். வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது, நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு. தமிழை சொன்னால் எதிர்ப்பு, தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு, சுயமரியாதை கேட்டால் அது எதிர்ப்பு, மாநில சுயாட்சி கேட்டால் எதிர்ப்பு. ஆக எதை எடுத்தாலும் நமக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் நாம் அதையெல்லாம் மீறி கையிலே ஆட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். தளபதியை நான் இன்னும் உதயநிதி சொல்லுவேன். ராஜா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன். ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் ராஜராஜருக்கு காந்தாலூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது. ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் பர்மா வரையில் அல்ல, தாயிலிருந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள் அத்தகைய ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு அது. என் அரசியல் கணக்கு. காரணம் தளபதிக்கே தெரியும். கிட்டத்தட்ட நான் அறுபது ஆண்டிலிருந்து தலைவர் குடும்பத்தோடு மற்றும் பழகிறவன். எனவே எனக்கு இப்பொழுது இருப்பதெல்லாம் இந்த கட்சியை தாங்கக்கூடியவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் தான். அதை கணக்கு போட்டு அவர் செய்கிற பொழுது அது பாராட்டுக்குரியதாக அமைந்திருக்கிறது. எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார். சமீபத்தில் வேலூருக்கு போயிருந்தார். அங்கு அவர் என்ன பேச்சு கேட்க வேண்டும் என்று நினைத்தேன், முடியவில்லை. ஆனால் முரசொலியை படித்தேன். என்னுடைய அனுபவத்துக்கும் அவருக்கும் சேர்த்து அந்த முரசொலியை நான் படிக்கிற பொழுது என் கண்கள் பறித்து போய்விட்டது. இனி இந்த இயக்கத்துக்கு அழிவில்லை. எனக்கு இந்த இயக்கத்தை தவிர வேறு இயக்கம் தெரியாது. நான் இன்னும் சொல்ல போனால், ரோட்டில் நடக்கிற பொழுது மற்றவர்கள் கொடி பறந்தால் அந்த நிழல் எம்மேற்படாமல் ஒழுகி போகிறவன் நான். என்னை கலைஞர் அப்படிதான் வளர்த்தார். நான் கலைஞருடைய ஆஸ்தான சிவன். ஆகவே அந்த குடும்பமும் என்னுடைய குடும்பம் போல் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் ஒன்று சொல்லுகிறேன். இன்றைக்கு நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாக இருக்கலாம். ஒரு காலத்தில் தலைவர் நானும் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்தோம். அவர் சொன்னார், ஏன் துரை போகிற முறையே நீ சீட்டு கேட்டி, இந்த முறை நிற்கிறியான்னு எழுபத்தி ஒரு தேர்தலுக்கு முன்னால் கேட்டார். எனக்கு சீட்டு கேட்டு வேணான்னு, எனக்காக ரொம்ப காரியம், நான் வக்கீலாக இருக்கேன், அதுதான் எனக்கு பிடிக்குதுன்னு. அப்போ வேணாமா அவனுக்கு அப்படின்னு போயிட்டார். நான் அடுத்து கை கழுவ வந்தேன். கை கழுவ கை தண்ணி ஊற்றுறாங்க தயாளமார். ஏன் தம்பி வேணாண்ணே சீட்டுனாங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ செலவு பண்ண முடியாதுன்னு, எல்லாம் கொடுப்பாரு, நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பத்தாயிரம் கொடுத்தது. ஆகையினால் நான் எம்எல்ஏவாக, அமைச்சராக, கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிறேன் என்று சொன்னால் இதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் நம்முடைய தயாள் அண்ணி அவர்கள்தான் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தில் சொல்ல வேண்டும் என்றுதான் நான் சொல்லுகிறேன். அப்படி பல பேர் வளர்த்த குடும்பம் அது. அந்த குடும்பத்தினுடைய இளந்தலைவராக வந்திருக்கிற நம்முடைய உதயநிதி இனிமேல் கட்சியை பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.